கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
செல்வ நெடுமாடம் பாடும். செல்வ நெடுமாடம் சென்று சேணோங்கி செல்வ மதித்தோய
செல்வ மதித்தோய
செல்வம் உயர்கின்ற
செல்வம் உரைகின்ற
செல்வர் வாழ் தில்லை
செல்வ
சிற்றம் பலமேய
சிற்றம்பலமேய
செல்வல் கயல் ஏத்தோ
செல்வர் கயல் ஏத்தும்
செல்வம்
செல்வம்
கயலேத்தும் செல்வம்
கயலேத்தும் செல்வம்
செல்வல் கயல் ஏத்தும் செல்வம்
செல்வர் கயலேத்தும் செல்வம்
செல்வமே.
சிவமே.
இப்போ இறைவனுடைய திருப்பாதங்களை ஏற்றி பாடுவதுதான் மிக உயர்ந்தது என்று சொல்லப்படுகின்றது. இந்த வகையிலே நாம் பஞ்சபூதத்தலங்களை பார்த்தோம். நிலத்தலம் திருவாரூர் என்று பார்த்தோம். நீர்த்தலம் திரு ஆனைக்கா என்பதை பார்த்தோம். தீத்தலம் திருவண்ணாமலை என்பதை பார்த்தோம். காற்றுத்தலம் காளஸ்தி காளாத்தி என்று பார்த்தோம். ஆகாசத்தலம் சிதம்பரம் என்பதை பார்த்தோம். அவற்றிலே சின்ன சின்ன குறிப்புகளை பார்த்தோம், பெருசாக பார்க்க இயலாது இல்லையா? இந்த எல்லா தலங்களும் திருமுறையிலே பாடல் பெற்ற தலங்கள். உங்களுக்கு தெரிய வேணும், திருமுறையை பாடும்படி தமிழிலே பாடும்படி அதை முன்மொழிந்தவள் உலக மாதாவாகிய பார்வதி. உங்களுக்கு தெரியும், ஞானசம்பந்த பெருமானுக்கு திருமுலைப்பால் கொடுத்து தமிழில் பாடச் சொல்லி. ஏன்னா அவர் வந்து வடமொழி ஏனைய பாஷைகள்லாம் பாண்டித்தியம் மிக்கவர். ஏன்னா ஞானத்தினால் பிறந்தவர். அதான் சேக்கிழார் சொல்கிறார், ஞானத்தின் திருவுருவை நாள்மறையில் தனித்துணையை வானத்தில் மிசை அன்றி இம்மண்ணில் வளர்மது குழந்தை தேன் நக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர் தொடுக்கும் கானத்தின் எழு பிறப்பு. இசையினாலே, தமிழிசையினாலே எழுதப்பட்ட அல்லது எழுப்பப்பட்ட அல்லது வரையப்பட்ட அல்லது சிந்திக்கப்பட்ட அல்லது செயற்படுத்தப்பட்ட ஒரு அவதாரம். இறைவன் அதை அப்படி செயற்படுத்தியிருக்கிறார். ஏனால் அங்கே ஒரு இடத்துல சொல்றார் அருணகிரியார், முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை, அதாவது வந்து இயலிசை நாடகம் என்று சொல்லப்படுகின்றதா இந்த மூன்றையும் தான் அங்கே பாரதத்திலே உள்ளே வைத்து, இந்த பாரத கதை அதோடு தான் இருக்குது அப்படி என்று சொல்கிறார். முற்படு கிரிதனில் அங்கே மலையில் எழுதினார் யாரு? விநாயகப் பெருமான். முற்பட எழுதிய முதல் போனே. அப்ப தமிழை முதல்ல எழுதினவர் யாரு? விநாயகப் பெருமான். இது ஒரு பெரிய வரலாறு பாருங்க. தமிழை முதலிலே இசையாக இறைவனுக்கு பாடியவர் யாரு? யாரு சொல்லுங்க பாப்போம். இதுதான் முக்கியமான கேள்வி. தமிழில் பிழை திருஞான சம்பந்தம் என்பது தவறு. அதான் கேட்டேன். காரைக்கால் அம்மையார், அவருடைய காலம் இவருடைய காலம் முந்நூறு ஆண்டுகள் வித்தியாசம். அதற்கு முன்னரே நாலாம் நூற்றாண்டில் அம்மையார் பிறந்து பண்களையும் பதிகங்களையும் பாடியிருக்கிறார்கள். அவர்தான் தலையால் நடந்து சிவனை காண போனவர். அதான் சொல்றார், இரவாத இன்ப அன்பு வேண்டி காரைக்கால் அம்மையார் பின் வேண்டுகின்றார். அன்பு எப்படி இருக்க வேண்டும்?
இரவாத அன்பாக இருக்கணும். இறந்த அன்பில் பிரயோசனம் இல்லை. பணக்கார புருஷன்ல பஞ்சாதி பணம் இருக்கும் வரைக்கும் அன்பு இருக்கும். பணம் இல்லாத போனோன்னு நாய் என்ன வெளியில் ஓட கலைச்சி விட்டுருவா. அது இறந்த அன்பு. ஒரு வயசு வரைக்கும் ஒரு கட்டம் வரைக்கும் பிள்ளைகள்ல தாய்க்கு பாசம் இருக்கும். பெண் பிள்ளைகள் புருஷன்கிட்ட போனோடனே தந்தை தாயை அப்படியே மறந்துடும். இது உலகத்தில் இயற்கை. வாயில் வந்தபடியெல்லாம் பேசுங்கள். என்னென்னா புருஷனோட சேர்ந்தால் அப்படித்தான் நடக்க வேணும். புருஷன் ஒன்று ரெண்டும் ரெண்டுன்னா அவன் ஒன்று ரெண்டு ரெண்டு தான் சொல்லுவார்கள். சரிதானா? நான் சொல்கிறத நீங்கள் ஆமோதிக்கணும். இரவாத இன்ப அன்பு வேண்டி, அன்பு இரவாத தன்மை உடையதாக இருக்க வேண்டும். பின் வேண்டுகின்றார். ரெண்டாவது பிறவாமை வேண்டும். அப்ப பிறக்காம இருக்கிறேன்னா இறக்காம இருக்கணும், சரிதானா? அப்ப அதனுடைய உள்ளர்த்தம் என்ன? நான் இந்த உடல் அழியாம இருக்கணும் அப்படி. அதாவது உள்ளா கேட்குறாங்க, உள்ளால வச்சு அதை கேட்குறாங்க. பெரிய ஞானம் பாருங்க. பிறவாமை வேண்டும், இரவாத என்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும். அப்போ இறந்தா தானே பிறக்கணும். அப்போ உள்ளுக்கு என்ன நிற்குது? அப்போ நான் இறக்கக்கூடாது. மீண்டும் பிறப்பு உண்டேல் சுவாமி, அப்படித்தான் இறந்து விட்டால் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். அடுத்த பிறப்பு வந்தாலும் சுவாமி என்னுடைய தியானம் உன்னோட இருக்க வேணும். எனக்கு வேறு தியானம் இருக்கக்கூடாது. நான் வேறு எதையும் பார்க்கக்கூடாது. என் கண்கள் அண்ணாமலை இந்த திருவெம்பாவையில் சொல்றார், எங்கை நுண் அன்பர் அன்பார் தோல் சேரற்க எம்பணி உம்பணியாகட்டும். இதை பற்றி சொல்றாங்க. மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும். அப்போ இது எத்தனையாவது வேண்டும்? இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும். சுவாமி, அதுதான் மிக முக்கியமானது. நான் மகிழ்ந்து பாடி அதான் வெளிச்சமாக சொல்கிறார். இறைவனை இந்த நாக்கினால இந்த மனத்திலால இழைத்து நாவால பாட வேணும். மிடற்றினால, மிடறுகின்றது கழுத்து, கழுத்தோடு ஒட்டிய பகுதி மிடறு, மிடற்றிலிருந்து வர ஒலி வாயால் வருது, இதுக்கு பேர் மிடற்றொலி. யாழினால இருந்து வருகின்ற ஒலி யாழொலி, வாத்தியங்களில் வருகிறது வாத்திய ஒலி, முழவில இருந்து வர்றது முழவொலி. முழங்குதா? ஆ. மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா அறவா என்ற சொல்ல கொண்டு வாங்க போட்டுட்டா பாருங்க, அது பெரிய விடயம். இறைவன் அறவனாக இருப்பதனால தான் இருந்தால் தான் இவ்வளவுத்தையும் செய்யலாம். எது? ஆ அடுத்தது இறவாமை, மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை. இது எல்லாத்தையும் சுவாமி ஒரு தர்மவான இருந்தால் தான் செய்யலாம். அறவா நீயாடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். மகிழ்ந்து பாடி உன்னுடைய திருவடியின் கீழே நான் போய் இருக்க வேண்டும் சுவாமி. அப்ப இந்த திருமுறைகள் எல்லாம் அவர்கள் தங்கள் எண்ணத்துக்கு பாடி விட்டுட்டு போய்விட்டார்களா? தமிழை கொச்சைப்படுத்தி விட்டு போய்விட்டார்களா? அல்லது தமிழில் இனிமேல் வாராக்களுக்கு இதனால் ஒரு அழிவை உண்டாக்கி வச்சுட்டு போயிருக்கிறார்களா? இல்லை. மாறாக இந்த தமிழ் சமுதாயம் வாழ வேண்டும், இவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய உயிர் வர்க்கங்கள் எல்லாம் வாழ வேண்டும், இந்த சிவனுக்கு பூஜைகள் நடக்க வேண்டும், அது தமிழாலே நடக்க வேண்டும். அதைத்தான் இன்னைக்கு உலகத்தில் கூடுதலாக நான் பேசிக்கொண்டு வாரேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நகர துவங்கி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவில் சில ஆதீனங்கள் அதை கடைப்பிடித்து கொண்டு வர்றாங்க. அதிலும் கன குறைபாடுகள் நிறைய இருக்குது. எப்படி இருக்குது? பன்னிரெண்டு திருமுறை பஞ்ச புராணம் ஆக்கியாச்சு. பஞ்ச புராணம் அதுக்கு பேர். ஏன் பன்னிரெண்டு திருமுறையை பாடக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். பஞ்சபுராணம் என்னும் பொழுது நல்லா கேட்டுக்கொள்ளணும். தேவாரம், திருவாசகம், திரு இசைப்பா, திருப்பல்லாண்டு, திருப்புராணம். நமக்கு தேவாரம் எவ்வளவு இருக்குது?
நானூறு நானூறு முந்நூறு எழுநூறு எழுநூறு நூறு எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது பதிகங்கள் தேவாரங்கள் கிடைத்திருக்கின்றன. ஒரு லட்சம் பதிகத்தில் எண்ணூற்றி ஐம்பது தர பத்து எவ்வளவு பதிகங்கள்? எவ்வளவு? எண்ணாயிரத்தி ஐநூறு பாடல்கள் தேவாரம் மாத்திரம். நான் இப்போ பேசிக்கொண்டிருப்போம். திருவ திருவாசகம் பாட்டுகளையே சொல்லிடுறேன். உங்கள்கிட்ட கேள்வி கேட்டால் நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீங்க. அறுநூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்கள் ஐம்பத்தி ஒரு பதிகத்தில் இருக்கிறது. எத்தனை பதிகத்தில் அது கிடைச்சிருக்கிற? ஐம்பத்தொரு பதிகம்தான். அந்த ஐம்பத்தொரு பதிகத்தில் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்கள். திருவிசப்பா கிட்டத்தட்ட அதுவும் ஒரு இருநூற்றி முந்நூறு பாடல்கள் வரையிலே இருக்குது. திருப்பல்லாண்டு ஒரு பதினோரு பாடல்கள் வரையிலே இருக்கிறது. புராணம் அதை நம்ம கணக்கெடுக்க தேவையில்லை. சேக்கிழார் செய்ததெல்லாம் புராணம் தான். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த எத்தனை பார்த்தன் தேவாரம்? பத்தாயிரம் பாட்டுன்னு வச்சுக்கொள்ளுங்க. இந்த பத்தாயிரம் பாட்டில் சமூகத்தில் ஒரு பாட்டை பாடு பாடினா போதுமா? நான் உங்களை தான் பார்த்து கேட்குறேன், உலகத்தை உங்களை கேட்குற மாதிரி உலகத்தை கேட்குறேன். அதனால் இந்த திருமுறைகள் வளராமல் விட்டது, அதனால் தமிழ் வளராமல் விட்டது, அதனால் தமிழ் பிள்ளைகளோ தமிழ் பெற்றார்களோ இதை மறந்து விட்டார்கள். இது மிகப்பெரிய மாபெரும் சூழ்ச்சி. திருமுறைகளை, தமிழை, தமிழ் இசையை அழிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட, உலகத்திலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற மிக மிக பெரிய, எப்படி சொல்வது அது, அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல சொல்லி சொல்லுங்க, கபட நாடக சூழ்ச்சி. ஏன்னா சம்பந்தருடைய பாடலே முன்னூற்றி எண்பத்தஞ்சு பதிகங்கள் அம்மா, நாலாயிரம் பாட்டு. சம்பந்தர் ஒரு பாட்டு ஒவ்வொரு நாளும் பாடலாம். இப்போ சொல்லித்தந்த செல்வ நெடுமாடம் நான் இருக்கும் வரைக்கும் நூற்றி இருபது வயசு வரைக்கும் பாடலாம்னு வச்சுக்கொள்ளுங்க, வேறொரு பாட்டும் தேவையில்லை. அப்போ சம்பந்தரே எனக்கு தெரியுமான்னு சொல்ல முடியுமா? சம்பந்தர் பாடலை நான் கற்றுவிட்டேன், படிக்கிறேன், படிப்பிக்கிறேன், சொல்லுகின்றேன், சிவனுக்கு அர்ச்சிக்கின்றேன். சிவனே, இந்த செல்வ நெடுமாடம் தான் உனக்கு தனியாக பாட முடியும், இந்த நாலாயிரம் பாட்டில் இது ஒன்றைத்தான் பாடுவேன், மீ வாயை மூடிக்கொண்டிரு என்று இறைவனுக்கு நீங்கள் கட்டளையிட முடியுமா? என்ன ஆ உங்கள்கிட்ட இருந்து பதில் பெறணும் முடியாது. ஆகவே மிக அநியாயமான தமிழுக்கு தமிழ் மக்கள் இதை இன்னும் சிந்திக்கல. இன்னும் உலகத்தில் வாழ்கின்ற எங்கட இலங்கை தமிழ் ஒரு வெரி ஷார்ட், மிக மிக குறைந்தவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பத்து கோடி மக்கள் தமிழ் மக்கள், பத்து பதினஞ்சு கோடி, அது கணக்கு அப்போ எடுத்த கணக்கு. எங்கட மக்கள் சும்மா ஒரு மூலையில் ஒரு ரோட்டில் நின்று பார்த்தா நம்மளோட மக்கள்ன்ற தொகை சரி. தியாகராய நகரில் போய் அஞ்சு மணிக்கு நின்றீங்கன்னா இரவு பத்து மணி வரைக்கும் இந்த இலங்கையில் உள்ள மக்கள்லாம் வந்து போன மாதிரி இருக்கும். அங்கே சென்னை சில்க்கு, சரவணாஸ், போத்தீஸ் இப்படி புடவை கடைகள் இருக்குது. இந்த முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் பேர் அந்த இந்த அஞ்சு மணி நேரத்துக்கும் அதுக்குள்ளே மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இலங்கையில் இருக்கிற தமிழ் சனம் அளவு ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே. அதே போல தான் இந்த அருமையான பண்கள் இறைவனுக்கு எவ்வளவோ விருப்பமான இந்த பாடல்களை மிக அநியாயமாக மிக கொடூரமாக இறைவனுக்கு மூக்காங்கொழுந்த பற்றி அரைஞ்சது மாதிரி சிவனுடைய முகத்தில் அடித்தது போல இந்த திருமுறைகளை தமிழ் மக்கள் அப்படியே பேச வச்சுட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய விழாக்களில் என்ன நடக்குது? பஞ்சபுராணம். நான் இதை வைத்திருக்கின்றேன், பஞ்சபுராணம். என்ன புராணம் ஐயா? வாங்க, வணக்கம். பஞ்சபுராணம், பஞ்சபுராணம் அல்ல, பஞ்சபுராணம். பஞ்சபுராணம் ஏன்னா நீங்கள் பன்னிரு திருமுறை பாட வேண்டிய இடங்களில் பன்னிரு திருமுறைகளை இசைக்க வேண்டிய மரபில் நீங்கள் இன்றைக்கு இந்த பன்னிரு திருமுறையை அழித்து அல்லது இல்லாமல் செய்து, இருக்கிறதே இல்லாமல் செய்திருக்கு. அது ஒரு நாள் இல்லாமல் போகாது. இல்லாமல் செய்தவனாரு? மனிதன். அப்போ இவனுக்கு ஒன்றும் இருக்குமா? இவனோட உயிர் உடம்போட இருக்குமா? இவன்கிட்ட செல்வம் இருக்குமா? கலைமகள் நிற்பாளா? க ஜெயமகள் நிற்பாளா? திருமகள் நிற்பாளா? மலைமகள் ஒரு தரும் இருக்க மாட்டாங்க. பூமி இருக்குமா? எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க. பொன்னானாய் மணியானாய் போகமானாய் பூமி மேல் பூமி மேல் திருப்பி பார்க்கணும். பொன்னானாய் பூமி மேல் மணியானாய். மணியன்னா ஒரு மணி இல்லை, நவரத்தின மணிகள். போகமானாய். என்ன போகம்? போகம்னா என்ன சொல்லுங்க?
செல்வம், எல்லா செல்வங்களையும் அனு அனுபவிக்கிறது. அது ஏ டு சட் வரைக்கும் இருக்குது, ஆனாவில் இருந்து அவ்வண்ணா வரைக்கும் இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு பகுதி. ஒரு நல்ல வீட்டு மனையில் வாழ்கிறது போகம், நிறைய நிலப்புலங்களை வச்சிருக்கிறது போகம். அப்படி பார்த்து கொண்டிருக்க அப்படியே ஒவ்வொரு ஒரு சாக்கு சாக்காக கொண்டு வந்து பணத்தை போடுறாங்க கடையில் இருந்து கொட்டி என்றதுக்கு போகம். பெண்கள் கழுத்து நிறைய நகையை போடுறார்கள் போகம். பதினாறு பிள்ளைகளை பெற்று சந்தோஷமாக தன்னுடைய ரெண்டு கையால் அணைச்சி வாரி அள்ளி முத்தமிடுறாள் தாய் போகம். நல்ல பழங்களை உணவை உண்ண வேண்டும். நான் போய் இன்னைக்கு இந்த ஹோட்டலில், இதில் இருக்கிற ஹோட்டலுக்கு பேர் என்னம்மா, ஏதாவது ஒரு பேர் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு பேர். ஆ இந்த ஹோட்டலில் போய் வயிறு நிறைய சாப்பிடுவோம். காசு இருந்ததோ இல்லையோ முதலாவது வேலை கொண்டு வா சாப்பாட்டை. பத்து வடை கொண்டு வா, அஞ்சு என்ன இது சப்பாத்தி கொண்டு வா, அஞ்சு பூரி கொண்டு வா, அந்த மசாலா கொண்டு வா, காராச்சப்பி கொண்டு வா, இனிப்பு பண்டம் கொண்டு வா, ஐஸ்கிரீம் கொண்டு வா, சக்குலேட்டரி ஐஸ்கிரீம் கொண்டு வா, எல்லாம் அனுபவிக்கிறது. இந்த அனுபவிக்கிறதுக்கு பேர் போடும் போகமானாய். அப்போ இதையெல்லாம் சொல்றது என்ன? திருமுறை. திருமுறையை சொன்னா தான் இது கிடைக்கும். நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய் நினைப்பார்கள் மனத்திற்கு ஓர்வித்து மானாய் மன்னானாய் மன்னவர்க்கு ஓரமுதமானாய் மறை நான்குமானாய் ஆரங்கமானாய் பொன்னானாய் மணியானாய் போகமானாய் பூமி மேல் பூமி மேல் புகழ் தக்க பொருளே. பூமி மேலே இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் மனிதர்களுக்காக. விமானத்தில் போறவன் என்ன சொல்றான்? நான் இருக்க செவ்வாய் மண்டலத்தை போ பார்க்கணுவன். பூமியில் இருக்கிறவன் என்ன நினைக்கிறான்? நான் இருக்கோ உமா என்ன என்னோட சொந்தத்தில் நாலு விமானத்தை வேண்டி வச்சிருக்கணும். யாழ்ப்பாணத்தில் ஒரு வீடு, கொழும்பில் ஒரு வீடு, லண்டனில் ஒரு வீடு, மெட்ராஸில் ஒரு வீடு, பெங்களூரில் ஒரு வீடு, முல்லத்தீவில் ஒரு வீடு, நயனாதியில் ஒரு வீடு. ஆசை மண் பெண் பொன், இந்த ஆசை எதால வருது சொல்லுங்க? மண்ணாலும் பொன்னாலும் பெண்ணாலும். இதான் போகம். இந்த இந்த போகம் இதுக்குள்ளே அடங்கிடுது.
பூமி மேல் புகழ் தக்க பொருளே உன்னை என்னானா என்னானா எண்ணின் நல்லால். சுவாமி, மூவர்க்கும் முதற்பொருளாயிருக்கிறாய், முத்துளருக்கும் வித்தாக இருக்கின்றாய், நாவுக்கும் மனத்திற்கு நாடறிய பேரறிவாய் இருக்கின்றாய், தேவர்க்கு நாகற்கு சித்தற்கு ஞானியற்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கின்றாய், பொன் மெய்ப்பொருளை தருவதாக இருக்கின்றாய். இந்த உயிர்களை எல்லாம் படைத்து ஆயிரத்தி எட்டு அண்டங்கள், நூற்றி எட்டு பூரங்கள், பதினான்கு லோகங்கள், எண்பத்து நான்கு நூறு ஆயிரம் ஜோனி பேதத்திலே இருக்கக்கூடிய உயிர் பக்கங்களை எல்லாம் படைத்து அவருக்கு உயிர்க்கு உயிராக அந்த உயிர்கள் அந்த உடல்களுக்குள்ளே உயிர்க்கு உயிராக இருக்கின்றவன் யாரு? இறைவன். நாம் எல்லாம் இறைவனுடைய அணுக்கூறுகள். இது எங்கே இருந்து வந்ததோ அங்கே போயிடும், கண்ணுக்கு தெரியாது, புண்ணியத்தை பொறுத்தது. அதுதான் சொன்னேன், உங்களுடைய புண்ணியம் என்பது இதுக்கு தெரியாது. எதுக்கு? கண்ணுக்கு தெரியாதது புண்ணியம். நீங்கள் கண்ணால் செய்கிறதெல்லாம் புண்ணியம் கிடையாது. அவிச்சு கொட்டுறீங்க சாப்பாட்டை, நல்ல வசதி உள்ளவன் சாப்பிட்டு போகிறான், வசதியற்றவன் சாப்பிட்றான், பற்றம்பு ஏழையாக உள்ளவன் சாப்பிட்றான். இந்த மிச்ச சாப்பாட்டை நாய், பசு, கிளி, பறவை வர்க்கம், தாவர வர்க்கம் எல்லாமே சாப்பிடும். இது கண்ணால் தெரியுது, சரிதானா?
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.